வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. அந்த வகையில் இன்று பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல் 66. காய்த்த மரம் அது மிக்க கல்லடிப்படும், கண்ம வினை கொண்ட காயம் கண்டனை பெறும், வாய்த்த தவமுடையவர் வாழ்பவர் என்றே வந்து திருவடி தொழுதாடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், காய்த்த மரத்தில் நிறைய கல்லடிகள் மிகும், கண்மவினை கொண்ட உடலும் கண்டனை அதாவது தடைகளை பெறும், தவம் செய்தோரே வாழ்பவர் ஆவார் என்று இறைவனின் திருவடியை தொழுது ஆடாய் பாம்பே என்று இறைவனின் திருவடியை தொழுது நம் உடலது கண்டனைகளை அதாவது தடைகளை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார் சித்தர்.